மெம்பர்ஸ் நண்பர்களாக சேர்ந்து ஒரு சினிமான்ற ஃபீல்டுலையும் இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்ற ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் இது. சினிமா இண்டஸ்ட்ரி இன்னைக்கு நம்மளுடைய ஓவரால் ஜிடிபியில் ஒன் பர்சன்ட் கான்ட்ரிபியூஷன் தமிழ்நாடுல, ஓவரால் இந்தியாவில் நம்மளுடைய மீடியா அண்ட் என்டர்டைன்மெண்ட் வந்து ஒரு பெரிய பங்கு. ஸோ அதில் இன் டேர்ம்ஸ் ஆஃப் பிஸ்னஸ்ன்னு பார்க்கும்போது there is lot of scope scope அதிகமாக இருக்குது. இந்த இண்டஸ்ட்ரியில் இன்டெலிஜென்ஸ் மட்டும் இல்லாமல், எக்ஸ்பீரியன்ஸ் மட்டும் இல்லாமல், இனோவேஷன்ஸ் மட்டும் இல்லாமல், ஃப்யூச்சர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இது எல்லாமே டிஜிட்டலைஸ் ஆகி வந்துட்டு இருக்குங்க உள்ள. இது இந்த சினிமா வேர்ல்டு அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போவோம். அதே சமயத்தில் இது நம்ம நம்மளை வந்து only Tamil film or pan India மூவியில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணாமல் இன்டர்நேஷ்னல் மூவி ஸ்டாண்டர்டில் எப்படி கொரியா அண்ட் இந்தியா, தமிழ்நாடு இதெல்லாமே சேர்ந்து நம்ம ஒரு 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 புது ஜேர்னி ஆரம்பிக்கணுன்றது தான் எக்கோபின் மோஷன் பிக்சர்ஸோட ஐடியாலஜி. அதுக்கான முதல் ஸ்டெப் இன்னைக்கு ஏஆர்கே ப்ரொடக்ஷன்ஸோட சேர்ந்து இந்த ஊருக்கு ரெண்டு ஊதாரி என்ற ஃபில்மோட நாங்கள் எங்களோட பயணத்தை ஆரம்பிக்கிறோம். இதுக்கு உங்களோட எல்லாரோட சப்போர்ட் இருக்கும் நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஆஹ் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா விக்ரம் வந்து எனக்கு ஒரு நான்கு வருடமாக தெரியும். அவர் என்னை ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க, ஒரு நல்ல ஒரு ப்ராஜெக்ட் வரும்போது சப்போர்ட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களும் எங்கள் எக்யூப்மெண்ட் டீம் வந்து டிஸ்கஸ் பண்ணோம். ஆஹ் இது வந்து ஒரு நல்ல சப்ஜெக்ட். பிரஜின் அண்ட் புகழ் அவங்க ரெண்டு பேருமே ஆல்ரெடி ஒரு ஃபேமஸான மீடியாவில் ஒரு ஃபேமஸான பர்சன் தான். அவங்க இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடத்த பிடிச்சி, அப்புறம் நம்ம டேரக்டரும் ஒரு சிறப்பான மனிதர்.
மண்ணுக்கும் மக்களுக்கும் வணக்கம். ஊருக்கு ரெண்டு ஊதாரி இந்த படத்தோட போஸ்டரை பார்க்கும்போது எனக்கு ஒரு பாடல் ஞாபகம் வருது. ஏன் நான் நடித்த படம். ஊரை காக்க உண்டான சங்கம், பிற கொடுக்க உருவான சங்கம் இல்ல. வருத்தப்படாத வாலிபர் சங்கம் போஸ்டர் பார்த்த மாதிரி இருக்கு. ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டரான ஒரு படம். அந்த போஸ்டர் டிசைன்லேயே தெரியுது, கலர்ஃபுல்லாக அவ்வளோ அழகா இருக்கு. அதை விட எனக்கு பெரிய சந்தோஷம், பிரஜின் வந்து இந்த மாதிரியான ஒரு வெற்றிக்காக தான் காத்துட்டே இருந்தான். ஒவ்வொரு படம் பண்ணும்போதும் அவனுடைய கூட இருந்திருக்கேன் நான். இப்போ புகழும் என்னோட மச்சான் புகழும் வந்து அவங்க கூட சேர்ந்தது மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிறேன். இந்த படத்தை தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குனருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். புதுசா இன்ட்ரோடியூஸ் ஆகிற அவரோ நடிகருக்கும் நான் welcome பண்றேன். ஒன்னே ஒன்று தயாரிப்பாளருக்கு நான் சொல்லிக்கிறேன், படம் எடுப்பது எளிது. தயாரிப்பாளர் எங்க இருக்காரு?
இவரா ஐயா, படம் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையா, ரிலீஸ் பண்றது தான் கஷ்டம். அதுல என்னன்னா, நான் கடந்த ஒரு ரெண்டு மாசமா என்னோட படத்தை நான் ரிலீஸ் பண்ணும்போது பட்ட வேதனை என்னன்னா, நம்ம படத்தை போடுறது கூட தேட்டர் பிடிச்சிருவோம், தேட்டருக்கு ஆள் வர மாட்டாங்க, அதனால ஷோ கேன்சல் பண்ணிடுவாங்க. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தா ப்ரொமோஷன். நீங்க ஒரு கோடி ரூபாய்க்கு படம் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஒரு கோடி ரூபாய்க்கு ப்ரொமோஷன் பண்ணணும். அப்பதான் அந்த படம் வெளியே தெரியும். அந்த படம் நல்லா இருந்தா ஓடும். இதுதான் உண்மை. ஸோ நீங்க படத்தை நீங்க தயாரிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த படத்தோட பட்ஜெட்டை விட ஒரு மடங்கு நீங்க ப்ரொமோஷனுக்கு நீங்க வைக்கணும். அந்த ப்ரொமோஷன் தெளிவா மக்களுக்கு போயிட போற ப்ரொமோஷனா இருந்தா நல்லது. சுரேஷ் காமாட்சன் இருக்காரா, அப்ப போயிடும். இருந்தாலும் இது நான் உங்ககிட்ட நான் சொல்றேன். வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே, என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். பிரஜன் மாப்பிள்ள ஜெய்படா, எங்கடா இருக்க? வாழ்த்துக்கள்ரா, லவ் யூடா. அந்த பொண்ணு ஹேண்ட்பேக் தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க, எடுத்து கொடுக்குறவங்களுக்கு புகழ் வந்து ஒரு லட்சம் ரூபாய் பரிசு கொடுப்பானா.
Thank you, thank you so much. And அடுத்ததா மேடைக்கு வந்து பேசக்கூடியவரை பத்தி நம்ம வந்து எதுவுமே சொல்லவே வேணாம்னு நினைக்கிறேன். அவர் பேர் மட்டும் போதுமானது. பொதுவாக ஒரு கெஸ்ட் நம்ம மேடை கூப்பிட்றோன்னா அவர் நடித்த படங்கள், அவருடைய முந்தைய வேலைகள் எல்லாத்தையும் நம்ம சொல்வோம். ஆனா இவர் பேர் சொன்னா போதும், நமக்குள்ள ஒரு வைப்பு, பாசிட்டிவ் வைப் வந்து வந்து சேர்ந்துரும். எஸ், நம்மளுடைய ஊருக்கு ரெண்டு ஊதாரி படத்துடைய இசையமைப்பாளர் திரு ஸ்ரீகாந்த் தேவா அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
சாரிங்க, பர்சு கிடைச்சிருச்சான் அவங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் வந்து புகழ் கொடுத்துட்டான். ஒரு லட்சம் இருபதாயிரம் கொடுத்தானா? ஓகே, புவன் பத்தி நான் சொல்லணும்னு நினைச்சேன். புவன் வந்து எனக்கு ஆரம்பத்துல அவன் அசிஸ்டண்டா தான் ஒர்க் பண்ற காலத்துல இருந்து தெரியும், நல்ல ஒர்க்கர். இங்க ஒரு சின்ன கிளம்சி நடக்குது, பெரிய ஆக்டர்ஸ் வரும்போது அந்த பவுன்சஸ் வர்றது ஒரு சாதாரண விஷயம் தான். பொதுமக்கள் மற்ற ரிலேட்டிவ்லாம் வந்து போட்டோ எடுக்க ஆசைப்படுவாங்க. அந்த நேரத்தில் கிளம்சியாவது மீடியா யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க, அவர் சார்பா நான் கேட்டுக்கிறேன். வாழ்த்துக்கள் புவன், சூப்பரோ.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். அக்கா நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஊருக்கு ரெண்டு ஊதாரி படத்தோட பூஜை வந்து ரொம்ப நம்ம நினைச்சது மனசுல, ஆனா அதோட ரொம்ப சிறப்பா வந்து இந்த பூஜை நடந்திருக்கு. ஸோ படத்தோட வெற்றி இங்கே தெரியுது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. முக்கியமா படக்குழு சார்பாகவும் விஜய் சேதுபதி சாருக்கு சீஃப் கெஸ்டா வந்தனால பலத்த கரகோஷம் கொடுங்க சாருக்கு. அவ்வளோ பிஸிலையும் நம்மளுக்காக வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பிரஜன் பிரதர் வாழ்த்துக்கள் ப்ரோ, வெற்றி. இதுக்கப்புறம் எல்லாமே வெற்றி தான். புகழ் பிரதர் வெற்றி, ஜெயிக்கிறோம். அப்புறம் ப்ரோ உங்களுக்கு விக்ரம் ப்ரோ உங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஸோ ஹீரோயின் மேம் உங்களுக்கும் வாழ்த்துக்கள். முக்கியமாக நம்ம ப்ரொடியூசர் வாழ்த்துக்கள் சார். வினோத் சார் உங்களுக்கும் வாழ்த்துக்கள். அண்ட் டைரக்டர் யோகி சார் உங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஆதி சாருக்கு தான் இந்த படத்தை எனக்கு இது பண்ணி கொடுத்தாரு, அவருக்கும் ரொம்ப நன்றி. ஸோ இந்த டீம்ல ஒர்க் பண்ற கேமராமேன் சார், எடிட்டர்ஸ் எல்லாருக்குமே இந்த நேரத்தை மிகப்பெரிய நன்றி சொல்லி, ராதிகா மாஸ்டருக்கும் ரொம்ப நன்றி சொல்லி, ஃபைட் மாஸ்டருக்கும் நன்றி சொல்லி, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம். Thank you thank you.
Thank you sir, thank you so much. அடுத்ததா வில்லத்தனத்தையும் காமெடியையும் இணைந்து பயங்கரமா வில்லத்தனத்தையும் காமெடியையும் இணைச்சு பயங்கரமா நடிக்கக்கூடிய அந்த சிறந்த படங்களையுமே நமக்காக கொடுக்கக்கூடிய இயக்குனர் நடிகர் ரவி மரியா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
காலதாமதமாக வந்ததுக்கு முதல்ல மன்னிக்கணும். பல்வேறு வேலைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். நேற்று மாலை தான் சொன்னாங்க இன்னைக்கு பூஜைன்னு. ஏற்கனவே கமிட் பண்ணதுனால அந்த வேலைகளை முடிச்சுட்டு லேட் ஆகிடுச்சு, மன்னிக்கணும். ரொம்ப நாளாச்சு படங்களுக்கு பூஜை போட்டு, அதை பார்க்கும்போதே மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா மக்களை சந்திப்பது தான் உலகத்தில் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இன்றைய செல்லுலாய்களும் தொழில்நுட்பமும் வந்து முகம் பார்த்து பேசுகிற பழக்கத்தையே மறக்கடித்து விட்டது. அதுவும் சினிமாக்காரர்கள் இன்னைக்கு வந்து டிஜிட்டலில் முழுக்க முழுக்க இறங்கினதுக்கு பிறகு ஒரு கம்போசிங்னா கூட மியூசிக் டைரக்டர் டேரக்டர் சந்திக்க முடியறதில்ல, ஒரு கதை சொல்றதுக்கு டேரக்டர் சந்திக்க எல்லாமே வாட்ஸ்அப் அப்படி இப்படின்னு ஓடிக்கிட்டே இருக்கு. இந்த ஒரு காலகட்டத்தில் ஒரு பூஜைன்னு சொல்லி எல்லாத்தையும் நம்மளை சந்திக்க வச்ச இந்த டீமுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து நன்றி சொல்லணும். ஏன்னா இயக்குனர் நேற்று வந்து சொன்னார், அப்பா சொன்னேன் ஆச்சரியமா இருக்கே பூஜையெல்லாம் போடுறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், வேற வழி இல்லை, நம்ம வந்து எப்போதுமே நமக்கா தமக்கான அடையாளத்தை எல்லாத்தையும் சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னாங்க. உண்மைதான். இது ஒரு பாரம்பரியமான ஒரு தொடர்புடைய இடைப்பட்ட நேரத்தில் விடுபட்டதை மறுபடியும் தொடர்கிற இந்த கலாச்சாரத்தை இனி வர எல்லா பேருமே அதை தொடரணும். அதை இந்த படத்துல நான் பாடல்கள் எழுதுறேன்னு நேற்று மாலை தான் சொன்னாங்க. ரொம்ப நன்றி, நான் எழுதுறேன் அப்படின்னு சொன்னேன். யோகியை பற்றி சொல்லணும். நீண்ட ஒரு உழைப்பு, நீண்ட ஒரு தேடல், நிறைய இயக்குனர்கிட்ட வந்து நிறைய ஒர்க் பண்ணியிருக்காரு. அவருக்கான களமும் காலமும் சரியாக அமர்ந்திருக்கிறதுங்கிறது நான் நம்புறேன். எனவே ஊருக்கு ரெண்டு ஊதாரி இருந்தாவே ஊர் உருப்படாது. அவங்க ஒரே வீட்டுக்குள்ள இருந்தா என்ன நடக்குங்கிறதான் கதையில சொல்ல போறாங்கன்னு நினைக்கிறேன். மேபி எப்போதுமே மகிழ்ச்சி எல்லாத்துக்குமே தேவைப்படுது. அந்த மகிழ்ச்சி இந்த திரைக்களம் உங்களுக்கு கொடுக்கும் என்று நம்புகிறேன். இதுல எங்கேயோ ஒரு ஓரத்துல ஒரு புள்ளியா நான் இருக்கிறதுல மகிழ்ச்சி. படத்தை முடிச்சுட்டு நிறைய பேசுவோம். நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you so much. அடுத்ததா நம்மளுடைய ஊருக்கு ரெண்டு ஊதாரி படக்குழுவினரை வாழ்த்துவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய வராகி குரூப் ஆஃப் கம்பெனி திரு வெற்றி வராகன் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் வரவேற்கின்றோம்.
வணக்கம் ஐயா. உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண். எல்லாத்துலேயும் ஒரு பாட்டை சொல்லிடுறேன், ஒரு மனப்பாட பாட்டு சும்மா ஒப்பிச்சு காமிச்சிட்டேன். உண்மையிலேயே வந்து ரொம்ப மனிதநேயம் மிக்க ஆட்களோடு நான் இருக்கிறேங்கும் போதே சந்தோஷமா இருக்குது.
இந்த படம் வந்து வெற்றி படமா அமையும்னு சொன்னது ஒரு தங்கமான மனிதர் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து சொன்னதே இந்த படத்தோட பெரிய வெற்றியா நான் நினைக்கிறேன். அதனால கண்டிப்பா இந்த படத்தோட வெற்றி விழால நம்ம சந்திப்போம். முன்னாடி இருக்கிற பிரஜன் தம்பி வந்து ரொம்ப ஆர்ப்பாட்டம் இல்லாத மனிதர். மற்றவர்களுக்கு அவர் எப்படியோ எனக்கு தெரியாது. அவர் ஹீரோவா நடித்த சீரியல்லையும் அவருக்கு அம்மாவா நான் நடிச்சிருக்கேன். ரொம்ப அமைதியான மனிதர். இப்படி இருந்தாலும் அதே மாதிரிதான் அவரு பிக் பாஸ்லயும் இருந்தாரு. அதனால எனக்கு பெரிய வித்தியாசங்கள் தெரியல. அதே மாதிரி புகழ் தம்பியோட வந்து இது வந்து நான் நிறைய படம் நடிச்சிட்டேன். அவர் ஹீரோவா ஒரு காமெடி படம் நடிச்சு அடுத்து இந்த காமெடி படத்துலையும் நம்ம கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சிநேகன் தம்பி உங்களை ஃபைட் பண்ண வைக்கிறேன்னு சொன்னாரு. தீபாக்கா உங்களையும் நான் பயந்துச்சு. நான் இல்லைன்னா போய் ஃபைட் பண்ண போறேன்னு சொல்லிட்டா நான் வாய் சண்டை கொடுத்தீங்களா நல்லா சண்டை போடுவேன் ஊர்ல, வெளியில எல்லாம் தெரியல. யாராவது கிடைச்சா நான் சண்டை போடும்போது வீடியோ எடுத்து போடுங்க, அப்ப தெரியும் தீபாக்கா இன்னும் இப்படியெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு. அதனால எனக்கு நல்லா சண்டை போட வரும். உடல் ரீதியா சண்டை போடுறதுனால நான் ரெடியா இருக்கேன். இனி இந்த படத்துல கூட்டு வந்தது அந்த சின்ன தம்பி, இந்த தம்பி சஞ்சய் தம்பி தான் என்னைய வந்து இந்த படத்துக்கு முதல் முதல்ல ஃபோன் பண்ணி வாங்கன்னு சொல்லி ஒரு அரை இந்த இடத்துல தான் வந்து நாங்கள் வச்சு பேசினோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு நான் வந்து, ஏன்னா மனிதநேயம் ரொம்ப முக்கியம். எனக்கு இந்த படத்துல உள்ள ப்ரொடியூசர் வந்து ரொம்ப மனிதநேயம் மிக்கவர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் அரசியல்வாதி அதெல்லாம் எனக்கு ரெண்டாவது, அது நமக்கு தெரியல. ஆனா மனிதநேயம் மிக்க மனிதருங்கிறதுனால ஒரு விஷயம் என்ன, இத்தனை கேமரா இருக்கு. ஒரு குழந்தை நாகை மாவட்டத்துல தானியான்னு ஒரு பாப்பா உடல் ரீதியா ரொம்ப அவளுக்கு வந்து எலும்புல ஏதோ ஒரு ப்ராப்ளம், உயிருக்கு போராடிட்டு இருக்கா. இது எல்லாரும் கண்டிப்பா போடுங்க. அந்த பிள்ளைக்கு ஒன்பது கோடி ரூபா வந்து ஊசி போட்டாதான் அந்த பிள்ளையை காப்பாற்ற முடியும்னு சொல்லியிருக்காங்க. என்னோட இன்ஸ்டால போட்டிருக்கேன், பழனியை நான் அவங்க இன்ஸ்டால போட்டிருக்கோம். இங்க இருக்கிற எல்லாருமே அதை போட்டிங்கன்னா அந்த பிள்ளைக்கு வந்து அது மருத்துவத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். மனிதநேய மிக்க இவர் என்ன பண்றாருன்னா ஒரு பத்தாயிரத்து ஒண்ணு எடுத்து அவர் பேர்ல அவர் கேட்காமலே நான் போட்டுறேன். பத்தாயிரத்து ஒண்ணு முதல் முதல்ல இந்த படத்துக்கு அவர் பண்ற செலவு வந்து அந்த செலவா இருக்கணும் அப்படின்னு நான் வந்து ஆத்மார்த்தமா அவர்கிட்ட கேட்டுக்கிறேன். அந்த பத்தாயிரத்து ஒண்ணு முத்தாரம்மன் வந்து இந்த படத்தை வெற்றி படமா மாத்தி காட்டுவா, அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அந்த பிள்ளை உசுரும் காப்பாற்றப்படும், இந்த படமும் காப்பாற்றப்படும். ரொம்ப நன்றி. நன்றி.
ஊருக்கு ரெண்டு ஊதாரி சார்பாக அந்த பத்தாயிரத்தி ஒன்னை தீபாக்காவிடம் வழங்கப்படும்.
Thank you, thank you so much. அடுத்ததா இந்த போஸ்டர் வந்து பார்க்கும்போதே தெரியுது படம் எந்த அளவுக்கு வந்து கலர்ஃபுல்லா இருக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு படத்துக்கு ஒன் ஆஃப் the பில்லரா இருக்கக்கூடிய ஆர்ட் டைரக்டர் திரு மணிகண்டன் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
என்னோட பேர் மணிகண்டன். வேற என்ன சொல்லணும்? இந்த படத்துல நான் பணியாற்றுறதுக்கு மிக மகிழ்ச்சியா இருக்கேன். அவ்வளவுதான் என்னால் சொல்ல முடியும். இதுக்கப்புறம் படம் முடியும் போது நான் சொல்றேன். நன்றி.
சூப்பர் சார், நான் பேசல என் வேலை பேசும் அப்படின்ற மாதிரி போயிட்டீங்க, ரொம்ப நன்றி. அடுத்ததா இந்த படத்துல ஒரு முக்கியமான பிளேஸ்ல இருக்கக்கூடியவங்க தான் வந்து பேச போறாங்க. இவங்க வந்து எதை தொட்டாலுமே வந்து பயங்கரமா பெருசா தான் தொடுவாங்க, பெருசா தான் செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒண்ணு பிக் பாஸ், அடுத்ததா பாத்தீங்கன்னா லியோ படம், அதை தொடர்ந்து மூணாவதா பாத்தீங்கன்னா நம்மளுடைய படம் ஊருக்கு ரெண்டு ஊதாரி. ஸோ இப்படி எதை தொட்டாலும் பெருசா இருக்கிறத மட்டும் தான் நான் பண்ணுவேன் அப்படின்ட்டு ஆக்சுவலி சூசியான ஆக்ட்ரஸ், சூசியான ஹீரோயின் தான் நினைக்கிறேன். ஃபைன். ஸோ உங்க எல்லாருடைய ஃபேவரட் ஜனனி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஊருக்கு ரெண்டு ஊதாரி படத்துடைய கதாநாயகி ஜனனி அவர்கள்.
ஓகே, ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். ஊருக்கு ஊதா ரெண்டு ஊதாரி. ஆஹ் இந்த போஸ்டர் பார்க்கும்போது வந்து நான் ஃபர்ஸ்டாக நினைச்சது வந்து ஊருக்கு மூணு ஊதாரின்னு தான். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்கு. ஆஹ் அந்த போஸ்டரை பார்க்கும்போதே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு இந்த படம் எப்படி வரும்னு. அந்த அளவுக்கு ரொம்ப கிராண்டாக பண்ணியிருக்காங்க. இந்த பூஜை வந்து உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷமா நினைக்கிற விஷயம் வந்து ஸ்டார்டிங்லேயே விஜய் சேதுபதி சார் வந்து ஆஹ் அதுக்கு இந்த படம் நல்லா சக்ஸஸாக இருக்குன்னு சொன்னது ரொம்ப எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. அதே மாதிரி இது சக்ஸஸாக போகும். இப்போ இனிதான் இந்த மூவி ஸ்டார்ட் ஆக போகுது. இது மூவி நல்லா போகணும்னு சொல்லி எல்லாருமே ப்ரே பண்ணுங்க. ஸோ நன்றி.
Thank you Janani, வாழ்த்துக்கள். ஸோ அடுத்ததா ஒருத்தர் வந்து பேச இருக்காரு. அவர் வந்து இந்த போஸ்டர்லேயே தான் இருக்காரு. ஆக்சுவலி ரெண்டு ஹீரோ நல்லா லுங்கியை கட்டிட்டு ரொம்ப ஜாலியாக ஃப்ரீயாக அப்படியே இருக்கும்போது அந்த பக்கத்துல இருந்து முறைக்கும் போதே தெரியுது ஏதோ வேற மாதிரியான கதாபாத்திரம் தான் ப்ளே பண்ண இருக்காருன்ட்டு. But is very friendly, down to earth, ரொம்ப ஜாலியான ஒரு நபராக தான் இருக்காரு. ஒரு வித்தியாசமான ரோல்ல இந்த படம் மூலமா தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமாக இருக்கக்கூடிய விக்ரம் விஜய் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் மேடை ஏறி பேசுறது இதுதான் ஃபஸ்ட் டைமு. சரி, நாங்கள்லாம் டீமாக சேர்ந்துருக்கோம். நீங்கள் எல்லாம் மனசார வாழ்த்தி எங்களை இதே மாதிரி ஒரு வெற்றி நிகழ்ச்சியில் எல்லாருக்கும் ஒரு அறிமுகமாக்கி பெரிய லெவலில் கொண்டு வரணும். எல்லாரும் மனசார வாழ்த்தி எங்களை பெரிய லெவலில் கொண்டு வந்து நாங்களும் உங்களை கண்டிப்பாக இதை திரையுலகத்துக்கு கொண்டு வந்து ஸோ இந்த ஊருக்கு ரெண்டு ஊதாரி படத்தை வந்துட்டு உங்களுக்கு நாங்களாம் சேர்ந்து வெளியில் கொண்டு வந்திருக்கோம். கொண்டு வந்ததை நீங்கள் எல்லாமே பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சு மேலும் இதே மாதிரி சக்ஸஸ் மீட்டில் எல்லாருமே எங்களை வாழ்த்தணும். ரொம்ப நன்றி.
Thank you Vikram Vijay, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. பொதுவாக தேட்டரில் போய் படம் பார்த்தாலே வந்து அந்த ரெண்டு மணி நேரம் எப்படி போகுதுன்னே தெரியல, நல்லா ஜாலியாக ஒரு படத்தை பார்த்துட்டு வரணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் இருந்த காலம் போயிட்டு இப்போ நல்ல ஆக்ஷன் படம், நல்ல எமோஷ்னல் படம், ஆர்டிஸ்டிக்கான படங்கள் அப்படின்னு வந்துருச்சு. டு பி ஃப்ராங்க், நல்லா சிரிச்சு சிரிச்சு ஒரு படத்தை பார்த்து ரொம்ப நாள் ஆகுது அப்படின்னு தான் சொல்லும். அந்த இடத்த நிச்சயமா நம்மளுடைய ஊருக்கு ரெண்டு ஊதாரி படம் வந்து ஃபுல்ஃபில் பண்ணும் அப்படின்னு நினைக்கலாம். ஸோ ஊருக்கு ரெண்டு ஊதாரி அப்படின்ற ஒரு ஜாலியான காமெடி படத்தை நமக்காக கொடுக்க இருக்க படத்துடைய இயக்குனர், அறிமுக இயக்குனர் திரு யோகேஸ்வரன் மைனர் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வந்திருக்கக்கூடிய எல்லா பேர்த்துக்கும் வணக்கம். நான் ஸ்கிரிப்டை யோசிச்சதை விட இந்த ஒரு மூணு நாள் என்ன பேசுகிறேன்னு பேசணும்னு யோசிச்சு தான் ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. ஸோ யாரா எல்லாருக்கும் நன்றி. இந்த படம் உருவாகிறதுக்கு காரணமாக இருந்த அடித்தளத்திலேருந்து இன்னைக்கு ஸ்டேஜில் நிற்கிற வரைக்கும் யார் யார் கூட இருந்திருக்கீங்களோ அத்தனை பேர்த்துக்கும் ஒரு நன்றி. ஊருக்கு ரெண்டு ஊதாரி சக்ஸஸ் மீட்டில் நிறையா பேசலாம். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு ராமகிருஷ்ணன் அண்ணன் தயாரிப்பாளர்கள்ட்ட வந்துட்டு ஒரு மீட்டிங் பேசினேன். யோகி கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஒரு படம் தருவேன், நான் உங்களை ஒரு இயக்குனர் ஆக்குவேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சரி, நம்ம சினிமாவில் பொதுவாக கேட்குற வார்த்தை தானே, ஏன்னா இயக்குனர் ஆக்குறேன் அப்படிங்கிறது. நாட்கள் கடந்து போய்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் இந்த படத்தை பற்றி மறுபடியும் பேசினேன். ராமகிருஷ்ணன் வந்துட்டு சரி யோகி கண்டிப்பாக அந்த படத்தை நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொன்னார். மறுபடியும் அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் கடந்துருமோன்னு நினச்சேன். ஏன்னா அஞ்சு அஞ்சு வருஷமாக தான் நமக்கு போயிட்டு இருக்கு. அப்படியே எதிர்பார்க்கல இவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டத்தை கொடுத்தது. அவர் பிரம்மாண்டத்தை மட்டும் கொடுக்கல, இப்போ எனக்கு ஒரு மிக ஒரு பொக்கிஷம் மாதிரி இரண்டு இரண்டு நண்பர்களான சஞ்சய், விக்ரம், விஜய், நான் ரெண்டு பேரும் ஒரு அவ்வளோ ஒரு அழகான ஒரு நல்ல நண்பராகவும் எல்லா விஷயத்தையும் அவங்க ப்ரொடக்ஷன் சைடு ஒரு ப்ரொடியூசர் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல் அவ்வளோ ஒரு ஜாலியாக இருப்பாங்க. சஞ்சய் கூட விக்ரம் கூட ட்ராவல் பண்ணுறது என்ன பொதுவாக சொல்லுவாங்களே, ஒரு ப்ரொடியூசர் கூட ட்ராவல் பண்ணுறது கொஞ்சம் பயமாக இருக்கும், அதை ஷேர் பண்ண முடியாது. ஆனால் நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணி ஆகிடும் இந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் நாங்கள் பண்ணுறதுக்கு, இதை பற்றி நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கு. பண்ணிட்டு போகும்போது ஏன்டா இப்போ வீட்டுக்கு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இப்போ படத்தோட டெக்னீஷியன்ஸ்லாம் சொல்லணும்னா நான் இத்தனை வருஷம் பயணித்தவங்க எல்லா பேருமே. அதே மாதிரி நாயகன் பிரஜன் ப்ரோவை பற்றி சொல்லணும். அதான் நான் நிறைய யோசனை மறந்துட்டேன், வேற வேற என்ன பண்ணுறது. ஸோ அதனால் பிரஜன் ப்ரோட்ட கண்டென்ட்டாக மட்டும் ஒரு டைட்டில் மட்டும் சொன்னேன், கதை கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி அவரோட ரெண்டு படம் ஒர்க் பண்ணியிருக்கிறேன் நான். டைட்டில் பார்த்தீங்கன்னா ப்ரோ சூப்பர் ப்ரோ நம்ம பண்ணுறோம். ஏன்னா இப்போ வந்து சிரிக்கிறதுக்கான என்டர்டெயின்மெண்ட்டுக்கான மூவி எதுவுமே இல்லை. ஸோ நாங்கள் அதை பேசும்போது அவர் ரொம்ப பிடிச்சிருச்சு அந்த டைட்டில். ஒரு பர்டிகுலர் சீன்ஸ் மட்டும் நான் சொன்னேன். நான் சொல்லும் போது ரொம்ப பிடிச்சிருச்சு, கண்டிப்பாக அதை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி இந்த எத்தனையோ வருஷங்கள் இந்த ஸ்கிரிப்டை ப பாதுகாத்து வச்சு இந்த ஒரு ஆறு மாதம் ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து இந்த ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து படம் படமாக இது உருவாகுது. அதுக்குன்னு என்ன ப ரொம்ப பழைய ஸ்கிரிப்டாக நினச்சிடாதீங்க. இது பார்க்கும்போது தெரியும், ஏன்னா இன்னும் பத்து வருஷம் கழிச்சு கூட சிரிக்கலாம், அந்த மாதிரி இருக்கும். அதனால் அது ஒன்று. அடுத்தது ரெண்டாவதாக ஒரு வார்த்தை, நண்பர் புகழ் அவர்கள். எங்கள் அப்பா வந்து சொன்னார், அம்மா சொன்னாங்க எல்லாமே, நான் எங்கே போனேன்னா புகழோட உச்சத்துக்கு போகணும், நாங்கள் புகழ் கூட தான் போகிறேன் இப்போ. ஸோ அதனால் ரெண்டு நண்பர்கள் பிரஜன் புகழ் அப்படிங்கிறது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு தூணாக இருக்கிறாங்க இந்த படத்துக்கு. அதேமாதிரி A R K production, யூகோபின் motion pictures, Vinod Perumal sir. So இந்த எல்லா டீமுக்கும் மொத்தமாக உள்ள அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றி. ஃபைட் மாஸ்டர் என்னை பற்றி சொல்லிட்டாங்க, எல்லா பேரும் சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நேற்று நைட்டு நேற்று ஈவினிங் தான் போயிட்டு அண்ணன் சினேகன் அவர்களை பார்த்தேன். பார்த்து பேசினேன். டைட்டில் மற்ற விஷயங்கள்லாம் சொல்லி ஆல்ரெடி நான் ஒர்க் பண்ண படத்தெல்லாம் எழுதியிருக்காங்க. ஸோ எனக்கு இந்த இத்தனை சாங் இருக்குது, இது எல்லாமே நீங்கள் தான் பண்ணி தரணும் அப்படின்னு கேட்டேன். வேறு ஒன்றுமே சொல்லலை. எல்லா பேரும் கேட்பாங்க என்ன பேமெண்ட்டு என்ன தருவீங்க. ஆக்சுவலி நான் மீட் பண்ண ஹீரோலேருந்து யாருமே எனக்கு பேமெண்ட் கேட்கல இன்னும். ஏன்னா அவ்வளோ கஷ்டங்களை கடந்து வந்திருக்கேங்கிறது அவங்களுக்கு ஒரு சில எல்லா பேருக்கும் தெரியும். ஸோ இதுக்கு மேலே பேச வேணாம், சக்ஸஸ் பண்ண நல்லா பேசுவோம். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடி படத்தை நாங்கள் சமர்ப்பிப்போம், நம்பலாம். நன்றி.
Thank you so much sir, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. அண்ட் அடுத்ததா இங்க பேச வரக்கூடியவர் உங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சவர், படத்துடைய ஒன் ஆஃப் the கதாநாயகன் தான் அவரு. என்ன அப்படின்னா டைமிங் காமெடி நம்ம எல்லாருக்கும் தெரியும், பட் டைமிங் ரியாக்ஷன்னா வந்து அது இவர் மட்டும்தான். அந்த ஒரு டைமிங்ல அத்தனை ரியாக்ஷன் வந்து கொடுப்பாரு. அண்ட் புகழ் வந்துருச்சுன்னா பல பேருக்கு தலைக்கணம் இருக்கும். பட் எவ்வளவு புகழ் வந்தாலும் அது சுத்தமா இல்லாம தன்னடக்கத்தோட வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய புகழ். அது மட்டும் இல்ல, ஊருக்கு ரெண்டு ஊதாரி படத்துடைய கதாநாயகன் புகழ் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
வந்திருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக இது அதான் எல்லோரும் கீழே பேசினேன், இது ஆடியோ லான்ச்சா இல்லை ஒரு கல்யாண மண்டபத்துக்கு வந்திருக்கோமா இல்லை ஒரு ஏதோ அது ஃபேமிலி கெட் டுகெதரா என்னன்னு தெரில. ஒரு பூஜைக்கு இவ்வளோ பேர் வந்து எங்களை வந்து விஷ் பண்ணி கண்டிப்பாக அது வந்து நல்லா வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. எல்லாருமே பாசிட்டிவான ஒரு ஆளுங்க தான் எல்லாமே வந்திருக்காங்க எங்களுக்காக. ரொம்ப சந்தோஷம். இதை யோகி சார் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டப்பிங்கில் வந்து என்கிட்ட ஸ்டோரி சொன்னப்போ லைன் மட்டும் சொல்லுங்க, நான் டப்பிங் உள்ளே இருக்குங்க அப்படின்னா லைன் மட்டும் பேர் டைட்டில் மட்டும் சொன்னால் ஊருக்கு ரெண்டு உதாரணம், நான் டப்பிங் நாளைக்கு வந்து பேசிக்கிறேன்ட்டு கார்லேயே உட்காந்து ஃபுல் கதையும் கேட்டேன். ஏன்னா பிரஜன் சொன்னாப்புல நாங்கள் ஒரு நாலஞ்சு படமாகவே மாப்பிள்ள ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணலாம் சேர்ந்து பண்ணலான்னு பேசிக்கிட்டே இருப்போம். அது கடைசியில் இந்த ஊருக்கு ரெண்டு ஊதாரி அப்படின்ற ஒரு நல்ல ஒரு டைட்டில் எங்கள் ரெண்டு பேருக்கும் கிடைச்சது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா ஃபுல்லாக அந்த படத்தில் ஃபுல்லாக காமெடி அந்த அளவு நல்லா சிரிக்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா நிறைய பேர் எனக்கு ஸ்டோரி சொல்லப்போ வர்றப்பயே நைன்டீன் ஃபார்ட்டி செவன் அயோத்தி, ஓம் காளி ஜெய்காளி இந்த மாதிரிலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாத்துலேயுமே அந்த புகழ் நீங்கள் குக்குத்து கோமல்ல காமெடி நல்லா சூப்பராக இருக்குது, உங்களை வேற மாதிரி காட்டுறேன் வேற மாதிரி காட்டுறேன்ட்டு நாக்கு அறுக்கிறது என்னை வந்து வேற மாதிரியே காமிச்சிட்டாங்க. நிறைய பேர் என்ன புகழ் குக்குத்து கோமல்ல காமெடி பண்ணுறீங்க, ஆனால் சினிமாவில் எதுவுமே நீங்கள் கரெக்டான ஒரு இது இல்லையே அப்படின்னாங்க. கண்டிப்பாக இந்த படம் வந்து அது பேசப்படும், அதுக்கு உண்டான கதை தான் இதில் இருக்குது. எனக்கு இன்னும் பயங்கர பூஸ்ட் ஆனது ரவி மரியா சார் இதில் இருக்காருன்னொடனே ஆ ரைட்டு, எப்படியும் எங்கெல்லாம் தொய்வு அடையுதோ அந்த இடத்துல கண்டிப்பாக அவர் தூக்கி நிறுத்திடுவார். ஏன்னா அவர் கூட இப்போதைக்கு நாலாவது படம் ஒர்க் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அது வேற லெவல். அதே போல் செல்லக்குட்டி தீபாக்கா தங்கம், எனக்கு பிரச்சனையே கிடையாது, இனிமேட்டு தலைவலி கிடையாது, பிரேக் இருந்தால் போய் மடியில் தலை வச்சு படுத்துருவேன். அவன் அஞ்சு படமாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனக்கு ஒரு என் அம்மா ஸ்தானத்துல இருந்து எல்லாமே அது பண்ணிக்கிட்டு இருக்கோம், எல்லா அட்வைஸும் பண்ணோம். இதில் ஸ்நேகன் சார் சூப்பர், நிறையா பாடல்களை பார்த்து ரசித்து அவ்வளோ லவ் பண்ணுவோம். நம்ம படத்தில் சார் வந்து பாடல் எழுதுறான்றப்ப அது வந்து எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பலம். Thank you sir எங்களுக்காக வந்தது. ராதிகா மாஸ்டர், ஆமாம் நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து டான்ஸு சும்மா சும்மா அப்படியே பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ ஆக்சுவலாக எனக்கு ரெண்டாவது படத்தில் ஒர்க் பண்ணுறாங்க. இதில் பாபா பாஸ்கர் மாஸ்டர் இருக்கார். ஆமாம், அவரும் வந்து பாடல் பண்ணுறாரு. அவரும் எல்லாருமே இதில் நிறைய இருக்காங்க. மதுமிதா, நிறைய ஆக்டருக்கு எல்லாமே நாங்கள் பேசுனது இந்த படத்தில் எல்லாருமே சின்ன சின்ன கேரக்டர்லாம் அவங்க வந்து இந்த படத்துக்கு பலம் கொடுக்குற மாதிரி இருக்கணும்னு நாங்கள் கேட்டதில் ஓகே கண்டிப்பாக அது எல்லாமே பண்ணலாம்னு சொன்ன எல்லாருக்குமே வாய்ப்பு கொடுத்த ப்ரொடியூசர் சார் எல்லாருக்குமே thank you so much. ஏன்னா இந்த படம் அந்த அளவு வரும் அப்படின்றதான் மாஸ்டர் சொன்ன மாதிரி சன் மாஸ்டர் சொன்னார். போன இதில் சும்மா நாங்கள் பிரஜனுக்காக ஒரு பூஜைக்கு போயிருந்தோம். அப்போ சொன்னார், உங்கள் கூட தான் நான் படம் பண்ணலைன்னாரு. கடவுள் பார்த்தீங்களா நம்ம படம் பண்ண இருக்கு. ஸோ நம்ம எல்லாருமே பாசிட்டிவாக நினைப்போம். Thank you so much எங்களுக்காக இவ்வளோ தூரம் வந்து இது பண்ணதுக்கு. கண்டிப்பாக டைரக்டர் சார் சொன்ன மாதிரி இந்த படம் நல்லபடியாக வரும் கண்டிப்பாக உங்களோட நல்ல உள்ளத்தால். அதுக்கப்புறம் நாங்கள் இன்னும் நிறைய பேசுகிறோம். Thank you. எங்களுக்காக வந்த மீடியா நண்பர்கள், கேமராமேன் எல்லாருக்கும் thank you so much. Bhuvan thank you. இந்த அளவு இப்படி ஒரு பிரம்மாண்ட மேடையை உருவாக்கி கொடுத்ததுக்கு super, thank you so much. Muthu thank you. இவ்வளோ தூரம் நம்மளை வந்து அஹ், அழகா அழகான ஒரு வாசல பேசினேன் நம்ம anchor super, thank you so much. எல்லாருமே வந்து ஒரு இன்முகமாக பேசுனீங்க, thank you. இதில் ஒர்க் பண்ண அத்தனை பேருக்குமே thank you so much. நன்றி எங்களை வாழ்த்ததுக்கு. Thank you, love you.
Thank you Pugazh, thank you so much. ஊருக்கு ரெண்டு ஊதாரியில வந்து ஒரு ஊதாரி வந்துட்டு போய் பிரஜின் புகழ் ரெண்டு பேருக்கும் நம்ம எல்லாருக்கும் நல்ல பரிச்சயமானவங்க. ஜீரோல இருந்து ஆரம்பிச்சவங்க, படிப்படியா வந்து முன்னேறினவங்க. எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸ் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணாங்கன்னு அவங்க எந்த இடத்துலயுமே சொல்ல தேவையில்லை, நம்ம எல்லாருமே அதை கண்கூடா பார்த்துட்டு இருக்கோம். அதெல்லாம் கடந்து பல படங்கள்ல நடிச்சிருந்தாலும் ரெண்டு பேருமே தனித்தனியா பல படங்கள்ல நடிச்சாலும் இப்ப ரெண்டு பேருமே இணைந்து ஹீரோவா வந்து ஒரு படம் பண்றாங்கன்னும் பொழுது பயங்கரமான எக்ஸைட்மெண்ட் இருக்குதா எங்க எல்லாருக்கும். என்ன அப்படின்னா வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ரஜினி முருகன் அந்த மாதிரி படத்தை கம்பேர் பண்றாங்களே. எனக்கு என்ன தோணுதுன்னா Goundamani sir Sathyaraj sir combo, Sivakarthikeyan Soori combo, அந்த மாதிரியான ஒரு காம்போல வந்து பிரஜின் புகழ நாங்க கூடிய விரைவில் பார்க்க போறோம் அப்படின்ற வாழ்த்துக்களோட ஒரு பிளசண்டான ஃபேஸ், ஒரு ஸ்மைலிங் ஃபேஸ்லயே அவ்வளவுதான் எல்லாரையும் ஆஃப் பண்ண வைக்கிற நம்மளுடைய ஹீரோ பிரஜின் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அவர் அப்படிதான். ப்ரெஸ் அண்ட் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் வழக்கம் போல சொல்கிற மாதிரி தான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பிக் பாஸ் முடிச்சு ஒரு நிகழ்வு, ஒரு நிகழ்ச்சி நல்லபடியாக நடக்கணும், எங்கேயும் தப்பு நடந்துடக்கூடாது, கரெக்டாக இருக்கணும். நம்மளை நடிகராக நடிச்சிட்டு இருக்கும்போதே ஒவ்வொரு படமாக ஓடிட்டு இருப்போம். இந்த படம் ஜெயிச்சிடாதா, இந்த வெள்ளிக்கிழமை நம்ம காப்பாத்தாதா, ஒரு பிஸ்னஸ் நடந்துடாதான்னு ஓடிட்டு இருப்போம். எல்லாருக்கும் தெரியும் அது கஷ்டமான கடினமான விஷயம். இப்போது கொஞ்சம் சுலபமாக ஒரு ரெண்டு வயசு குழந்தை வரைக்கும் என் பேரை உச்சரிக்கிற அளவுக்கு என்னை பிக் பாஸ் ஒரு பெரிய பிரேக் கொடுத்துருக்கு. அந்த பிரேக்கை கரெக்டாக பயன்படுத்திக்கணும். ஒரு விழாவாக வரும்போது முதல் நிகழ்ச்சியாக இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அமைஞ்சிருக்கு. இந்த ஊருக்கு ரெண்டு ஊதாரி நினைக்கும் போது ரொம்ப நினைவாக, ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நல்ல படமா. எந்த பூஜையும் இப்படி ஒரு விஷயம் நடந்ததில்லை. அதுக்கு மெயினாக வந்து என்னோட படத்தோட ப்ரொடியூசருக்கு ரொம்ப நன்றி, ராமகிருஷ்ணன் சார் அண்ட் வினோத் பெருமாள் சாருக்கும். ஏஆர்கே ப்ரொடக்ஷன்ஸ் மற்றும் எக்கோபின் மோஷன் பிக்சர்ஸ் ரெண்டு வழங்கும் ஊருக்கு ரெண்டு ஊதாரி. யோகேஸ்வரன் மைனர். நான் கேட்டேன், என்ன சார் மைனர்னு பேர் வச்சிருக்கீங்க, என்ன மைனர்? இல்லை, அது ஒரு ட்விஸ்ட் இருக்குன்னு சொன்னார். யோகி ப்ரோ வந்து எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ப பத்து வருஷமா தெரியும். நான் ஒரு படம் ஒர்க் பண்ணும்போது என்கிட்ட சொன்னார், எனக்கு ஒரு கதை நீங்கள் பண்ணி தரணும் ஹீரோவா. நான் கண்டிப்பாக நான் ஒர்க் பண்ண டேரக்டர்ஸ் எல்லாமே டெபியூ டேரக்டர்ஸ் தான். நான் எப்பவுமே புதுசாக வர டேரக்டர்ஸ் கூட நான் வந்து ரொம்ப ஒர்க் பண்ண ஆசைப்படுவேன். தொடர்ச்சி அவங்க கூட படங்கள் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட படங்கள் எல்லாம் ரிலீஸ் ஆகிருக்கு.
லாபமோ நஷ்டமோ அது நடிகன் கிட்ட கிடையாது, அது நேரம், அதோட பிஸ்னஸ் ரெடி ஆகிட்டு வரும். ஸோ இந்த படத்தில் ரொம்ப சந்தோஷம். என்னோட மச்சான் புகழ் கூட சேர்ந்து இணைஞ்சு நடிக்கிறோம். அது மட்டும் ரவி மரியான் சார், தீபாக்கா, மைம் கோபி அண்ணன், ஸ்னேகன் சார், ராதிகா மாஸ்டர், இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, மெட்டல் செல்வம் மாஸ்டர். ஸோ நண்பர்களாக சேர்ந்து இணைஞ்சு எல்லாருமே ஒரு நல்ல விஷயம் யோகி ப்ரோவுக்காக இணைஞ்சிருக்கோம் டீமாக. அது மட்டும் இல்லாமல் விக்ரம் ப்ரோ டெபியூவாக நடிக்கிறார், நெகட்டிவாக வில்லனா. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ டீமாக ஒரு விஷயமா இங்கே அமைஞ்சிருக்கோம். அதிகமாக பேச விருப்பப்படலை, ஏன்னா நிறைய நிகழ்ச்சி இப்போ இருக்கு. இதெல்லாம் தாண்டி சினிமாவில் ஒரு ஒரு விஷயம் இருக்குது, நேரம் நல்லா இருக்கணும். நீங்கள் என்ன உழைச்சாலும் ஒட்டுற மண்ணு கீழே விழுந்தா ஒட்டுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. இன்னைக்கு இந்த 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 ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பிக் பாஸுக்கு அப்புறம் என் மச்சான் விஜய் சேதுபதி வந்து கிளாப் அவுட் அடிச்சு வச்சிருக்காரு. நான் அதை பெருசாக நம்புகிறேன். எங்களோட நட்பு இருபது வருஷம் நட்பு, பெருசாக நாங்கள் வெளியே போனதில்லை, பெருசாக காட்டினதில்லை. அது பிக் பாஸ் மூலமாக எனக்கு ஒரு விஷயம் நடந்திருக்கு. இந்த நிகழ்வுக்கு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து ஒரு நிகழ்ச்சியை பெருசாக நண்பனுக்காக ஒரு நண்பன் வந்து ஒரு விஷயம் பண்ணதில் ரொம்ப மகிழ்ச்சி. பிப்ரவரி எண்டுக்குள்ளே இந்த படம் ஷூட்டிங் ஆரம்பிச்சிரும். கன்ஃபார்மாக நீங்கள் எல்லாமே சொன்ன மாதிரி எந்த படத்தையும் கம்பேர் பண்ணக்கூடாது. ரஜினி முருகன் ஹிட்டு, வருத்தப்பட வாலிபர் சங்கம் மிகப்பெரிய ஹிட்டு, ரெண்டு காம்பினேஷன். அதை தொடரட்டும், தொடருவோம் என்று கடவுள் ஒரு வாக்கு கொடுக்கணும் நம்பி நானும் புகழும் கொடுத்த வேலையை சிறப்பாக செய்வோம். சம்பவம் காத்துட்டுக்கு நன்றி, வணக்கம், அன்பேஷம், thank you. எப்பவுமே நம்ம ஹீரோஸ் ஹீரோயினை மறப்போம். இது வரைக்கும் எனக்கு ஒரு நல்ல ஹீரோயின் அமைஞ்சதே கிடையாது. ஆ புகழ் கேட்டு இது தம்ப்நெயிலா போட்டுக்கலாம். புகழ் கேட்டு ஜனனியை ஒத்துக்கிட்டு இந்த படத்தை பண்றாங்கன்னு தம்ப்நெயில் கூட என் போட்டோ போட்டுக்கலாம். என் மனைவிக்கு தெரியும் சார், என் மனைவிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. நாங்க எந்த தப்பு பண்ணாலும் நல்லது பண்ணாலும் குடும்பத்தோட தான் பண்ணுவோம். இல்ல ஆ இதையும் நீங்க தம்ப்நெயில யூஸ் பண்ணலாம். Thank you. இல்லை தம்ப்நெயிலுக்கு வரல. இந்த விழாவை இவ்வளோ சூப்பராக கொண்டு வந்து இப்படி ஒரு மேடை அமைச்சு கொடுத்தது என்னைக்கும் ஒரு நிச்சயமா ப்ரொடியூசர் காசு கொடுத்தாலும் பிஆர்ஓ புவன் சார் ரொம்ப ரொம்ப நன்றி. முத்து அவர்கள் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த டீம் ஒர்க் இருந்தாலும் நீங்கள் இல்லைன்னா இந்த நிகழ்ச்சி கிடையாது. Thank you.